அண்ணாச்சி, துலாம் வீட்டு ரகசியங்கள் சொல்லுங்க அண்ணாச்சி.
சட்டம் நீதித்துறைகளும் துலாம் தான். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனால பேர் புகழ் அடையிறவங்களும் உண்டு, உதவி செய்வதனால பகையும் வர்றது உண்டு. துலாமில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவிகள் இருந்தாலும் பார்த்தாலும் ஒரு நண்பர்களாலோ மனைவியாலோ அல்லது திருமணத்திற்கு அப்புறமோ
இந்த துலாம் வீட்டில் சூரியன் இருந்தார்.
கூட்டாளிகள் பெரிய நண்பர்கள் நட்புகள்லாம் உண்டு. ஆனால் ஒரு முறை கூட்டாளியால் இவங்களுக்கு கொஞ்சம் டவுன். இப்போ சந்திரன் இருக்கு துலாமில்,
துலாமில் புதன் இருந்தார்.
இப்போ புதன் துலாமில் இருக்கு. ரெண்டு விதமான பதவி ஜாதகருக்கு உண்டு. படிப்புக்காக பயணம் பண்றது, இடம் மாறுறது இவங்க தான்.
துலாமில் செவ்வாய் இருந்தார்.
ஆனால் உறவுகளில் திருமணம் செய்கிறவங்க, லவ் மேரேஜ் பண்றவங்களுக்கு நிறைய வரும். ஒரு விபத்தோ ஒரு வழக்கோ ஒரு சர்ஜரியோ கொடுத்துரும்.
துலாமில் குரு இருந்தார்.
குழந்தைகளை பிரிஞ்சிருக்கணும். ஒன்று குழந்தைய வெளியே போகணும், இல்லை இவர் குழந்தைகளை பிரிஞ்சிருப்பாங்க.
துலாமில் சுக்கிரன் இருந்தார்.
துலாமில் சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பாவிகள் தொடர்பு இருந்தால் யூரின் இன்ஃபெக்ஷன் வந்துடும், சர்க்கரை நோய் வந்துடும், கவனமாக இருக்கணும்.
ம். துலாமில் சனி இருந்தார்.
சனி பகவான் துலாமில் இருக்காருன்னா நேர்மையானவர், ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் பேசக்கூடியவர்களாக அந்த துலாம் ராகு என்ன செய்யும் இருக்கும்.
துலாமில் ராகு இருந்தார். இருக்கும்.
ஹெல்ப் பண்ணி கெட்ட பேர் வரும், உதவி செஞ்சு கெட்ட பேர் வரும்.
ம்.
துலாம் வீடு பாவிகள் இருந்துச்சுன்னா.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம். அண்ணாச்சி வணக்கம்.
அண்ணாச்சி, துலாம் வீட்டு ரகசியங்கள் சொல்லுங்க அண்ணாச்சி.
அதாவது மேசத்துலேருந்து கன்னி வரைக்கும் பார்த்தாச்சு.
ம்.
அப்போ துலாமுக்கு சொல்லுங்கன்னு கேட்குறீங்க.
ஆமா, ஏன்னா நம்ம ஒருத்தர் தான் சட சடசடன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
கேட்கதான் சரி, இல்லை அப்படி இல்லை, எல்லாமே சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு ஒரு ஒரு பூர்த்தி ஆயிரும்.
சந்தோஷமாயிரும். ம். ம்.
துலாம் வந்து என்னென்னா அந்த வீட்டுக்குன்னு ஒரு குணம். இப்போ பார்க்குறதே அதுதான், அந்த வீட்டுக்குன்னு ஒரு குணம். இதை கவனிச்சாலே நீங்கள் ஜோசியத்தை கற்றுக்கலாம்.
ம்.
இதை தாண்டி ஒன்றும் இருக்காதுங்க, இதை தாண்டி எதுவும் இருக்காது.
ம்.
அப்போ துலாம் வீடு இது வந்து மத்தியம வீடு.
ம்.
மொத்தம் பன்னெண்டு கட்டம்.
ம்.
இது எத்தனாவது?
ஏழாவது.
இங்கிட்ட ஆறு அங்கிட்ட ஆறு, நடுவில் விடும்.
ம்.
சரியா? சரி. இந்த துலாம் வீடு பொது வாழ்க்கையில ஈடுபடுறதை இங்கே பார்த்தா போதும்.
ம்.
எப்படி
பொது வாழ்க்கையில் ஈடுபடுறது. ம்.
பொது வாழ்க்கையில ஈடுபடுறது அப்படின்னா என்ன?
ம்.
அரசாங்கத்தில் அது அரசியலில் போகிறது, உள்ளூர் பதவிக்கு போகிறது, ஏதாவது ஒரு டீமுக்கு தலைமை தாங்கிறது, லயன்ஸ் கிளப் போகிறது, கோயில் திருப்பணியில் தலைமை தாங்கிறது. பப்ளிக்கில் போய் நான் சர்வீஸ் பண்ணோம்னா இங்கே பார்க்கணும்.
ம்.
எதை பார்க்கணும்? துலாம் பார்க்கணும்.
துலாம் பார்க்கணும். ம்.
சரியா? கடை வீதி பஜாரை சொல்லக்கூடியது துலாம்.
ம்.
தராசு, தராசு எங்கே இருக்கும்?
ம்.
பஜாரில் இருக்கும்.
ம்.
லாரி இடமுசன் இருக்குல்ல, வேப்பிரிச்சு, அதுவும் துலாம் தான்.
ம். ம். புரியுது புரியுது.
அதுவும் துலாம் தான். சட்டம் நீதித்துறைகளும் துலாம் தான்.
ம்.
இது ஒரு கோர்ட்டு பக்கத்தில் நான் லா படிக்கட்டா, நான் சட்டம் படிக்கட்டா, நான் பக்கத்து வீட்டில் வந்து கோர்ட்டு பக்கத்தில் இருந்தேன், பக்கத்து வீட்டில் ஒரு லாயர் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இது.
நீதித்துறை. ம்.
மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனால பேர் புகழ் அடையிறவங்களும் உண்டு, உதவி செய்வதனால பகையும் வர்றது உண்டு.
ம்.
அது துலாம்.
ம். ரெண்டுமே இருக்குது அதில்.
ஆமாம், ஏன்னா சார் நான் உதவி செஞ்சேன், ஆனால் அதை நினச்சே பார்க்கல சார், நான் இவ்வளோ ஹெல்ப் பண்ணேன், என்னை காலை வாரிட்டேன்னா துலாம்.
ம். ம்.
எப்படி துலாம்?
துலாம்.
கூட்டு சேர்ந்து ஒன்று செய்யலாமா? துலாம்.
ம்.
எனக்கு மன வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்குமா? எனக்கு விரைவில் திருமணம் வருமா? தாமதமாக வருமா? எனக்கு பிஸ்னஸ் பார்ட்னர் எப்படி, என் லைஃப் பார்ட்னர் எப்படி?
ம்.
துலாம்.
ம்.
பிறந்த இடத்துலேருந்து கொஞ்சம் லாங்காக வெளியில் போய் இருக்கலாமா? துலாம். இல்லை லக்கணத்திலிருந்து ஏழு கட்டம் வந்துருச்சா?
ம். ம்.
இது என்னது?
ஏழு கட்டம் வந்துடுச்சு. ம்.
ஆ, துலாம். நான் ஒருத்தரை நம்பி முதலீடு செய்யலாமா? துலாம். எப்படி?
நம்பி முதலீடு செய்கிறது.
ஆமாம். கடை வீதியில் நடு பஜாரில் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சா துலாம்.
ம்.
ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் ஒரு பகுதி கடை கட்டி வாடகை கொள்ளலாமா? துலாம்.
ம்.
ஒரு வீடு கட்டுவாங்க, ஒரு பக்கம் கடை ஒரு பக்கம் வீடு இருக்கும், கீழே கடையை விட்டுட்டு மேலே வீடு கட்டிக்கிடுவாங்க, அது துலாம்.
ஆமாம், மேலே வீடு இருக்கும், கீழே கடை வச்சுருப்பாங்க. ம். ம்.
அப்படி இல்லைன்னா இந்த துலா லக்கணத்தோட ராசி என்ன தெரியுமா? இந்த இதில் கிரகங்கள் அதிகம் இருக்குது, அல்லது இந்த லக்கணமோ ராசியோ இருக்குன்னு வைங்க, பக்கத்தில் ஒரு கடை கட்டி விட்டுருவான்.
ம்.
எங்கள் வீட்டில் இல்லை சார், ஆனால் பாருங்க எதிர்த்தாப்புல ஒரு ரெண்டு பேரும் கடை வச்சுட்டேன், கடை கட்டிட்டான். ஒரு வியாபார ஸ்தலம் வந்து சேரும்,
ம்.
ஒரு வியாபார ஸ்தலம் வந்து சேரும்.
வந்து சேரும். ம்.
இது துலாமுக்கு வந்து இது இருக்கும்.
ம்.
ஒரு ஆள் எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் வெளியூர் போயிட்டாரா? துலாம். இது ஏழாம் இடமா இல்லையா?
ஆமாம் ஆமாம். ம்.
இதுக்கு வந்து சோசியல் ஒரு ஹெல்பிங் மைண்டு, இதுக்கு இதுக்கும் ஹெல்பிங் மைண்ட் ரொம்ப இருக்கும்.
ம். கன்னி மாதிரியே தான் அதுவும்.
ஆமாம், கன்னி மாதிரியே தான் இருக்கும்.
ம்.
பக்கத்து வீட்டு வாடை அடிக்கும்ல, இந்த வாடை அங்கே அடிக்குமா இல்லையா?
ம். ம்.
தான் வேலையை விட்டுட்டு அடுத்தவனுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கும் துலாம்.
ம்.
எப்படி?
தான் வேலையை விட்டுரும்.
ஆமாம், விட்டுட்டு இன்னைக்கு நான் லீவ் போட்டேன், எதுக்கு லீவ் போட்டேன், இந்த அவர் சொன்னார் லீவ் போட்டேன் அப்படின்னு போவாங்க. அந்த இது இங்கே உண்டு. இந்த வீடு பாதிச்சா வழக்கை சந்திச்சிருவாங்க.
ம்.
துலாமில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவிகள் இருந்தாலும் பார்த்தாலும் ஒரு கோர்ட் விஷயமா ஒரு வழக்கை சந்திச்சான்னா கைது வைக்குவாங்க. நல்லா இருந்தால் சட்டம் படிச்சுட்டு போக வைக்கும், சரியில்லைன்னா தப்பு பண்ணிட்டு போக வைக்கும்.
ம். ம்.
இது எப்படி
எப்படியோ ஒரு வாட்டி கோர்ட்டில் போய் சிக்கணும்.
போய் வைக்கணும்?
ம்.
ஒரு தடவை அந்த அந்த நீதியை நாடுறது,
ம்.
நீதியை நாடுறது.
நாடுறது. ம்.
இந்த துலாமுக்கும் தனுசம் வச்சு தான் நீங்கள் நீதியை கன்ஃபார்ம் பண்ண முடியும், பார்த்துக்குங்க.
ம்.
அப்போ இந்த துலாம் வீடுங்கிறது மத்தியம வாழ்க்கைக்கு அப்புறம் நல்லா இருக்குமான்னு பார்க்கறதுக்கும் துலாம் பயன்படும்.
ம். ம்.
எனக்கு பாதி வாழ்க்கை சரியில்லை சார், அதுக்கப்புறம் தான் மேலே வந்தேன் அப்படின்னா இங்கே துலாம் வீட்டில் நல்ல கிரகம் இருக்கா, நல்ல கிரகம் பார்க்குதா, உன் வாழ்க்கை பாதிக்கு மேல் வெளிச்சத்துக்கு வரும். நண்பர்களாலோ மனைவியாலோ அல்லது திருமணத்திற்கு அப்புறமோ ஒரு ஏற்றம் உண்டுன்னு சொல்றதுக்கு இந்த துலாம் பயன்.
ம். ம்.
கன்னி வயிறு வலி, கன்னி வீடு வயிறை சொல்லக்கூடியது.
ம்.
துலாமும் அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றது, இந்த வயிறு வலியும் துலாமும் சொல்லும்.
ம்.
இந்த துலாம் வீடு பாதிச்சவங்க நிறைய பேருக்கு எரணி ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
எது?
ம். இரணிய ஆப்ரேஷன்.
ஹெரண்யாம்பாங்க. ஏன்னா அங்கே தான் சுவாதி நட்சத்திரம் இருக்கு.
ம்.
எங்க?
துலாம்ல.
துலாமில் தான் சுவாதி. சுவாதி என்ன கடவுள்?
நரசிம்மர்.
நரசிம்மர் சொல்லுவோம்.
ம்.
நரசிம்மர் இரண்யத்தானே குடலை உருவுனாரு.
ஆமா, ஆமா.
இரண்ய அப்போ அந்த இரண்ய ஆப்ரேஷன் வர்றது அங்கே தான் வரும்.
ம். ம்.
சரியா சொல்றது?
ம்.
இதெல்லாம் அந்த துலாம் தான். வட்டி இல்லாத, வட்டியோட கூடிய கடன் கன்னி வீடு, அது கடன் போம். இங்கேயும் கடன் உண்டு, இது வட்டி இல்லா கடன்.
ம்.
எது?
வட்டி இல்லா கடன். ம்.
துலாம் வந்து வட்டி இல்லா கடன். எப்படி சார் வட்டி இல்லா கடன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா? இது திருமண வீடு. உங்கள் ஃபங்க்ஷனில் இன்னைக்கு நான் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் செஞ்சிட்டோம்னா நாளைக்கு நான் ஒரு ஃபங்க்ஷன் வச்சா திருப்பி அந்த ஆயிரம் ரூபாய் செய்யணும்.
அது செய்யணும். ஆமா.
இது வட்டி இல்லா கடன் மாதிரி வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு அன்பளிப்பு கிடைக்குமா, அன்பளிப்பு கொடுப்பாங்களாங்கிறதுக்கு இந்த துலாம் பார்க்கலாம்.
ம்.
எப்படி சார் எனக்கு ஒரு கிஃப்டாக ஒன்று வந்துச்சு அப்படின்னு அது வரும்.
சூப்பர். ம்.
எனக்கு ஒரு ஆள், நான் ஒரு ஆள், யாரோ சிலர்லாம் பாருங்க, எங்கே போனாலும் பணம் கொடுக்க மாட்டேன் சார், கிஃப்ட் கொடுப்பேன்.
ம்.
அன்பளிப்பாக கொடுக்குறது இந்த வீடு.
சூப்பர்.
எப்படி பார்த்தீங்களா நினச்சி அந்த பொது வாழ்க்கையில் ஈடுபட்டால் அதே நேரத்தில் பப்ளிக், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா மக்கள் மத்தியில் மரியாதையாக இருக்குது.
ம். ம்.
சார் ஊரில் ஊரில் பேர் கடாமல் பார்த்துக்கோ, நாலு பேருக்கு முன்னாடி பேர் கடாமல் பார்த்துக்கணும் இந்த துலாம்.
ம்.
துலாமில் ஒரு சுவர் இருக்குது, ஒரு பாவி இருக்குது அப்படின்னா இவருக்கு ஒரு இடையில சமுதாயத்தில் பேரை கெடுத்து மீண்டும் அதே சமுதாய மக்கள் பொதுமக்கள் இவரை ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்கிறதும்.
ம்.
ஒரு காலத்தில் பேர் கெட்டு போச்சு, ஆனால் அதே மறுபடியும் பேர் வந்துருச்சு.
ம்.
என்னை யார் தூத்துனாங்களோ அவங்க என்னை ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
ஒரு நேரம் என்னை ஏசுனாங்க, ஒரு நேரம் இன்னைக்கு புகழ்றாங்க. இழந்த அந்த பேர் புகழை மீட்டிட்டேங்கிறதுக்கு துலாம்
ம். நான் அன்னைக்கு கூட ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க. ஒருத்தர் அ ஊர்ல முதல்ல கெட்ட பேர் வாங்கிட்டு இப்ப அவர் பிரசிடென்ட்டா கூட வந்து நிக்கிறாரு.
பெரிய லெவலில் வந்துட்டார்.
ம் வந்துட்டாரு அப்படின்னீங்க.
முதல்ல ஒரு சரியில்லை, ஆனால் இப்போ வந்து நல்ல எல்லாத்துக்கும் ச ரொம்ப சிறப்பாக இருக்காரு.
ம். ம். எல்லாத்தையும் செஞ்சு நல்லபடியா செஞ்சுட்டு இருக்காரு.
ஆமாம், ஒரு நேரம் கெட்ட பேர், ஒரு நேரம் நல்ல பேர்.
ம். ம்.
அதான் இங்கே வந்து எனக்கு ச பப்ளிக்கில், மக்கள் மத்தியில், பொது வாழ்க்கையில், ஊரில் எல்லா ச மக்கள் மத்தியிலையும் எனக்கு நல்ல பெயர் இருக்குமான்னு பார்க்கறதுக்கு துலாம் பயன்.
ம். ம். ம்.
எப்படி பார்த்தீங்களா?
சூப்பர் அண்ணாச்சி. சூப்பர். ம். இந்த துலாம் வீட்டில் சூரியன் இருந்தா எப்படி அண்ணாச்சி?
இப்போ துலா வீட்டில் சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் சூரியன் நீச்சம்னு பேருனாச்சு.
ம்.
ஆனால் நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுத்துரும். இங்கே என்னென்னா தலை சார்ந்த வியாதி, தலைமுடி கொட்டுதுன்னு சொல்கிறது, தலை சார்ந்த வியாதி இது இங்கே வரும். ரெண்டாவது என்னென்னா இந்த தந்தைங்கிற உறவுகளில் வேணால் இவங்களுக்கு ஏதாவது ஒரு கசப்பு இருக்கும், அல்லது பிரிஞ்சு வாழக்கூடிய இருக்கும். கூட்டாளிகள் பெரிய நண்பர்கள் நட்புகள்லாம் உண்டு. ஆனால் ஒரு முறை கூட்டாளியால் இவங்களுக்கு வந்து டவுன் வரும்.
ம்.
வெளியூரில் போய் புகழ் அடைஞ்சிருவாங்க. இவங்க தந்தை வர்க்கங்களில் வேற ஊரில் இருந்தாங்களான்னு கேட்டால் ஆமாம்பாங்க. வேற இருந்தாங்கன்னா ஆமாம் ஆமாம்பாங்க.
வேற ஊர்ல இருந்தாங்களா? ம்.
கூட்டாளியால் ஒரு தடவை உங்களுக்கு ஒரு டீ ப்ரொமோட் உண்டு, ஒரு முறை இருக்கும். ஆனால் பாதி வாழ்க்கைக்கு மேலே ஜெயிச்சிருவாங்க.
ம். ம். ம்.
நான் உதவி செஞ்சேன் யாருமே நினச்சி பார்க்கல சார், நான் செஞ்ச உதவி அடுத்தவங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்னாலும் இந்த துலாமில் சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ம்.
ஆனால் பாதிக்கு மேலே இவங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க, அது புகழை கொடுத்துரும்,
நிச்சயமா. ம். அவங்க செஞ்ச உதவி கெட்டு வீண் போகாது. என்னைக்கோ ஒரு நாள்.
வீண் போகாது. ஏழு கட்டம் வரைக்கும் எனக்கு பாதி வாழ்க்கைக்கு என்னால் அடுத்தவன் உயர்ந்தான், அதுக்கு மேலே தான் சார் எனக்கு.
ம். ம்.
நான் பாருங்க உதவி செஞ்சு எனக்கு அப்படிங்கிற மாதிரி.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயம். துலாமில் சந்திரன் இருந்தார்
இப்போ சந்திரன் இருக்குது துலாமில் அப்படின்னு வச்சுக்கோங்க சார். இவங்க வந்து வெளியூர் போகிறது, இடம் மாதிரி போகிறது, அது இவங்களுக்கு நல்லாயிருக்கும். எப்படி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ம்.
பெண் நண்பர்கள், பெண்கள் கூட்டாளியாக சேர்த்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இது இந்த இது பயன்படும். எப்படி இந்த ஆ இது பயன்படும்.
பெண்களை கூட்டாளி சேர்த்துக்கலாம். ம்.
இவங்களும் பாருங்க, மேரேஜுக்கு அப்புறம் ஒரு படிப்பு படிச்சேன்னா ஆமாம்பாங்க.
ம்.
மேரேஜுக்கு அப்புறம் படிச்சோம்.
படிப்பு படிச்சியா?
இவங்களுக்கு பாருங்க சமுதாயத்தில், அதாவது மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு இவங்களுக்கும் வந்து ஒரு மன வருத்தங்களை வந்து வரும்.
ம்.
நான் உதவி செஞ்சேன் நினச்சி கூட பார்க்கலையே,
ம். ஏதாவது நகையை கொடுத்து திருப்பி கொடுக்கல, அந்த மாதிரி பிரச்சனை கூட வரும்.
பணத்தை கொடுத்து திருப்பி கொடுக்கல.
ம்.
துளாராசி பாருங்க, நிறைய பேர் நம்ம இவனை ஹெல்ப் நண்பர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
நிலையா ஸ்டெடியான கூட்டாளி மாறிக்கிட்டே இருக்கு சார்.
ம்.
ஆனால் வெளியூரில் போய் டெவலப் ஆயிடுவாங்க.
ம். நிச்சயமா.
இந்த நண்பர்கள் மாறிக்கிட்டே இருக்கு சார், கூட்டாளி மாறிக்கிட்டே இருக்கு சார் அப்படின்னு சொல்றது அது இருக்கும்.
நிச்சயம். ம். நிச்சயமா, நிச்சயம். துலாமில் புதன் இருந்தார்.
இப்போ புதன் துலாமில் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய மனைவியும் ஒரு வருமானம் செய்யும். ரெண்டு விதமான பதவி ஜாதகருக்கு உண்டு. முதல்ல ஒரு, ஏன்னா அவர் ரெண்டு துறைகளில் இருந்தேன் அப்படின்னு கூட்டு முயற்சியில் செய்கிறவங்களுக்கு துலாமில் கிரகம் இருக்கும்.
ம்.
எது இருக்கும்?
கூட்டு முயற்சி.
ஆ, நாங்கள் ஜாயிண்டாக ஒன்று செய்கிறோம், ரெண்டு பதவியில் இருந்தேன், ரெண்டு துறைகளில் இருந்தேன்னா துலாமில் புதன் இருக்கும்.
ம்.
வெளியூரில் போய் ஒரு கல்வி படிக்க வைக்கும். அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் ஒரு கல்வி படிக்கிறதுக்கு இந்த துலாம் புதன் உதவியாக இருக்கும்.
ம். ம்.
கொஞ்சம் லேட்டாக படித்தேன். ஜாயிண்ட் பத்திரம், கூட்டு பத்திரங்களை வாங்கலாம்.
ம். புதன் இருந்தார்.
ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினா ஜாயிண்ட் ரெண்டு பத்திரம் இருந்துச்சு, அல்லது ஜாயிண்டாக வாங்கிக்கிட்டேன்.
ம்.
எங்கள் வீட்டம்மா பேர். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மன வாழ்க்கையில் அடிக்கடி சில டிஸ்டர்ப் வரும், கவனமாக இருக்கணும்.
ம்.
இந்த துலாமில் புதன் பாருங்கள், நிறைய பேருக்கு வந்து ரெண்டு கல்யாணத்தை கொடுத்துரும், ஐம்பது பர்சன்ட் பேருக்கு. அல்லது எங்கள் வீட்டம்மாவுக்கு வந்து என் மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்துடும்.
நிச்சயமா, நிச்சயமா. இப்போ யாராவது துலாமில் புதன் பார்த்தாங்கன்னா ஜோதிடர்களோட இவங்களே தெரிஞ்சுக்குவாங்க, இது கொஞ்சம் சிக்கல், இதுக்கு நிவர்த்தின்னு இருக்குமா அண்ணாச்சி?
ம் நிவர்த்தினது அனுபவிச்ச பிறகு நிவர்த்தி அனுபவிக்கணும், அதுக்கப்புறம் நிவர்த்தி. ஒரு முறை கூட்டாளியால் பிரச்சனை, இன்னொரு முறை சரியாக போச்சு.
ம். நிச்சயமா, நிச்சயமா. ம்.
நீங்கள் பாருங்கள், கரெக்டாக இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி.
சொல்லுவாங்க, எனக்கு வீட்டம்மா வேலைக்கு போகணுங்க, நான் வேண்டாங்க அப்படின்னு ஒரு கோஷ்டி வரும். இன்னொரு குரூப் என்ன வரும், நான் வேலைக்கு போக சொல்கிறேன் போக மாட்டேங்கன்னு வரும்.
ம்.
வீட்டம்மா ஏதாவது வருமானம் செய்யணும் அப்படின்னு அதில் ஒரு நினப்பு என்ன செய்யும் வரும்.
இருந்துக்கிட்டே இருக்கும். ம்.
இங்கே இந்த நட்புகள் மூலம் ஒரு கூட்டு முயற்சியில் ஒன்று செய்யலாம்ங்கிற எண்ணத்தை அந்த துலாம் புதன் தூண்டிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
நான் ஏதாவது ஒன்று ஜாயிண்டாக ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒன்று ஜாயின் பண்ணி செய்யணும் அப்படிங்கிற. படிப்புக்காக பயணம் பண்ணுறது, இடம் மாறுறது இவங்க தான்.
ம்.
எப்படி?
படிப்புக்காக. ம்.
ஆமாம். சிலர்லாம் பாருங்க, கமிஷன் சம்மந்தப்பட்டதில் ஏதாவது கமிஷன் வருமானம் வர்ற மாதிரி செய்யலாமா? துலாமில் புதன். சட்டம் படிக்கலாமா? துலாமில் புதன்.
சூப்பர் நச்சு, சூப்பர். துலாமில் செவ்வாய் இருந்தா நச்சு.
துலாமில் வந்து செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ துலாம் வீட்டில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா இது என்ன அப்படின்னா, உறவுகளில் திருமணம் செய்கிறவங்க, லவ் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு நிறைய வரும். ரிலேட்டிவ்லேயே திருமணம் செஞ்சேன் அப்படிங்கிறதுக்கு நிறையா வரும். எது? துலாம் செவ்வாய்.
ம்.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டென்ஷன், பப்ளிக்கில் ஈடுபட்டேன், நான் சோசியல் ஒர்க் பண்ணேன். எப்படி? நான் சோசியல் ஒர்க், ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டேன், அதில் எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அவப்பேர் வந்துருச்சு, நெருங்கின கூட்டாளியை நம்பி நான் மாட்டிக்கிட்டேன், ஒரு ஆளை ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கி ஒரு பிரச்சனை வந்துருச்சு
சோஷியல் ஒர்க் அவ பேர் வந்துருச்சு. ம்.
அப்படின்னு சொல்லுங்க. ஏழு லட்சம் ஆகும்.
சூப்பர்.
ஒரு டென்ஷனாகவே இருக்க வைக்கும்.
ம். நிம்மதியாக இருக்க விடாது.
ஆமாம்.
ம்.
ஆனால் வெளியூரில் சொத்துக்கள் அமையும்.
ம்.
எப்படி இருக்கும்?
வெளியூரில்.
வெளியூரில் சொத்துக்கள் அமையும்.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இடம் விட்டு இடம் போய் வெளியூரில் போய் ப்ராப்பர்ட்டி வாங்கினேன்னா ஆமாங்க.
ம்.
எப்படி?
வெளியூரில் ப்ராப்பர்ட்டி. ம்.
ஆ வாங்க. ஆனால் ஒரு பப்ளிக்கில் வந்து நல்ல ஒரு மரியாதையாக வாழ வைக்கும். எப்படி?
மரியாதையாக இருக்கணும்.
பப்ளிக்கில் மரியாதையாக வாழ வைக்கும். நான் ஒரு கீழ இருந்து மேலே வந்தேன், நான் லேபராக இருந்து ஓனர் ஆனேன் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே வரும்.
ம். சூப்பர் நச்சு.
இவங்களுக்கு பூமி உண்டு, மனை உண்டு, வாகனம் உண்டு.
ம்.
ஏழு செவ்வாய்.
ம்.
எங்க துலாம் செவ்வாய் சொந்த இடம் மாணவன் கண்டிப்பாக உண்டு.
ம். ம்.
சிலருக்கு வந்து எனக்கு இல்லைம்பாங்க, வரும்.
ம். இப்போ இருக்காது, பின்னாடி வர்றது யாருக்கும் தெரியாதுல்ல.
ஆனால் இதில் ஜாயிண்டாக ப்ராப்பர்ட்டி வாங்கும்போதோ ஒரு ஆளோட சேர்ந்து ஒரு இடம் லேண்டு கிண்டு வாங்க போனால் கவனமாக வாங்கணும்,
ம். வில்லங்கமான இடத்த முடிச்சு விட்டா வம்பா போயிடும்.
ரொம்ப போயிடும்.
ம்.
இவங்களுக்கு நட்பு கூட்டாளி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கும். ஒரு வியாபார ஸ்தலத்துலேயோ அல்லது ஒரு பப்ளிக்கில் நம்ம கூட இங்கே இந்த பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கான்னு அந்த அந்த அசோசியேஷனில் தலைமை தாங்கிறது ஒரு பொது வாழ்க்கையில் ஒரு தலைமை பொறுப்பு வந்துடும் இந்த செவ்வாய்க்கு.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
ஆனால் ஒரு விபத்தோ ஒரு வழக்கோ ஒரு சர்ஜரியோ கொடுத்துரும்.
ம்.
அப்போ செவ்வாய் பாவக்கோள் இல்லையா, கண்டிப்பாக ஒரு வழக்கை சந்திக்கணும்.
ம்.
துலாம் பாதிச்சா ஒரு வழக்கை சந்திக்கணும்.
ம். ம். அருமை.
ஆனால் அதிகாரம் அது ஒரு பக்கம், மைனஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இது ஒரு பக்கம் நிறைய இருக்கும்.
ப்ளஸ் நிறைய இருக்கும். நிச்சயமா நிச்சயம். துலாமில் குரு இருந்தால்.
துலாமில் குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க நாச்சி, நல்லா பாருங்க. இங்கேயும் பாருங்க, குழந்தைகள் வெளியூரில் போய் படித்ததா எப்படி?
ம். வெளியூரில்.
ஆ உங்களுக்கு அமையக்கூடிய நட்புகள் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக இருக்கும்.
ம்.
வாடிக்கையாளர் கஷ்டமே பட வேண்டாம்.
ம்.
துலாமில் நல்ல கிரகம் இருந்தால் கஸ்டமர்ஸ், எது செஞ்சாலும் கஸ்டமர் வேணும் இல்லை,
ம். ம்.
என்ன பிஸ்னஸ் பார்த்தாலும் கஸ்டமர்னு ஒன்று வேணும் இல்லை, அது நல்லாயிருக்கும். பப்ளிக்கில் பொது வாழ்க்கையில் பொது ஜனங்கள் மத்தியில் நல்ல மரியாதை உண்டு.
குரு இருந்துச்சுன்னா.
ம் என்ன உண்டு?
ம். நல்ல மரியாதை.
மரியாதை உண்டு. குழந்தைகளை பிரிஞ்சிருக்கணும். ஒன்று குழந்தைய வெளியே போகணும், அல்ல இவர் குழந்தைகளை பிரிஞ்சிருப்பார்.
ம்.
வெளியூர் தொடர்பு உண்டு, வெளியூர் வருமானம் உண்டு. கரெக்டாக இருக்குன்னு நினைப்பாங்க.
அருமை. ம்.
அதிக பயணம் இருக்கும், நேர்மையாக இருக்குன்னு நினைப்பாங்க, எல்லாரும் வேணும்னு நினைப்பாங்க. சமுதாயத்தில் கிரிப்பாக மரியாதையாக வாழக்கூடிய ஆற்றலை தந்துடும்.
குரு கொடுத்துரும்.
ஆமாம், இங்கே துலாமில் காற்று ராசியில் குரு இருக்கிறதே சிறப்பு.
நிச்சயமா நிச்சயம். ம்.
அருமை அண்ணாச்சி, அருமை. துலாமில் சுக்கிரன் இருந்தால்?
துலாமில் சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நல்ல அழகுள்ள அறிவுள்ள கலத்தரம் உண்டு.
ஒய்ஃபு.
ஆமாம், பெண் நட்புகள் உண்டு.
ம். ம்.
இன்பச் சுற்றுலா அதிகம் செல்வார்.
ம்.
எப்படி இருக்கும்?
இன்ப சுற்றுலா.
பாவிகள் தொடர்பு இருந்தால் யூரின் இன்ஃபெக்ஷன் வந்துடும், சர்க்கரை நோய் வந்துடும், கவனமாக இருக்கணும்.
ம்.
ஆனால் இவருக்கு மத்தியம வயசுக்கு மேலே செல்வம் உண்டு, வரக்கூடிய மனைவியாலும் ஆதாயம் உண்டு.
ம்.
சுக்கிரன் வந்து துலாமில் இருக்கிறது ரொம்ப நல்லது.
சூப்பர் அண்ணாச்சி.
மனசுக்கு பிடிச்ச மனைவி,
ம்.
மனைவி வருமானம் செய்யும், அவங்க பேரில் தொழில் வச்சுக்கலாம்.
ம். ஒருவேளை வருமானம் இல்லைனா கூட வருமானத்தை உருவாக்கிடணும்பீங்க நீங்க.
ம், கொடுத்துரும்.
ம். சூப்பர் அண்ணாச்சி. நிச்சயமா. துலாமில் சனி இருந்தா?
சனி பகவான் துலாமில் இருக்காருன்னா நேர்மையானவர்.
ம்.
எது?
நேர்மையானவர்.
கடின உழைப்பில் உயர்ந்தவர், நேர்மையாக இருப்பார், கடின உழைப்பில். இங்கே சட்டம் படிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும்.
ம்.
வழக்கை சந்தித்தவர். இவருக்கு உடல்நலக் குறைவு ஒரு சர்ஜரி இருக்கும், ஒரு மருத்துவ செலவு இருக்கும், வழக்கை சந்தித்தவராக இருப்பார். ஆனால் அதே நேரத்தில் இவருக்கும் நல்ல ஜீவனம் உண்டு.
ம்.
பாதி வாழ்க்கைக்கு மேலே நான் நல்லா இருந்தேன் பாரு. உறவுகளை பிரிஞ்சு முன்னேறுவார். தர்மகாரியம், பொது வாழ்க்கையில் ஈடுபடுறது, உதவி மனப்பான்மை எல்லாமே இருக்குன்னா அங்கே சனி உச்சம்.
ம். ம்.
என்னது?
சனி உச்சம்.
ஆமாம், நல்லா இருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி.
ஆமாம், ஒரு வழக்கை சந்தித்தேன், ஒரு விபத்தை சந்தித்தேன், உடம்புல ஒரு காயம் பட்டுச்சுன்னா ஆமாம். அதுக்கப்புறம் ஜீவனத்துக்கு குறை இல்லை, வாடகை வருமானம் வருது, நான் நல்லா இருக்கேன், வெளியூரில் போய் போகலானே, பொது வாழ்க்கையில் ஈடுபட்டேன், தர்ம சிந்தனை செஞ்சேன்னா அவ்வளவும் ஆமாம்பாங்க.
ம். ம்.
இவங்க ஐம்பது வயசுக்கு மேலே, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நல்லா இருப்பாங்க.
ம். ம். துலாமில் ராகு இருந்தா அண்ணாச்சி?
துலாமில் போய் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ராகு துலாமில் இருந்துச்சுன்னா மூன்று மொழிகள் பேசக்கூடியவர்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் பேசக்கூடியவர்களாக அந்த துலாம் ராகு என்ன செய்யும் இருக்கும்.
ம். இருக்கும்.
வெளியூர் பயணம் உண்டு. என்னது உண்டு?
வெளியூர் பயணம்.
ஆனால் நண்பர்களால் மனைவி அல்லது நண்பர்கள் அப்படிங்கிற விஷயத்தில், அதாவது கூட்டாளிங்கிற விஷயத்தில் ஒரு ஏமாற்றம் வரும்.
ம்.
மனைவிக்கு ஒரு கண்டம் தப்பிப்பாங்க, ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்து தப்பிப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்றமான வாழ்க்கை, பின் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
சூப்பர்.
ஒரு முறை மட்டும் ஒரு மைனஸ் சந்திக்கணும்.
மனைவி மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இருந்தாலும் அந்த சர்ஜரி வந்துடும்.
ஆமாம், இப்போ எனக்கு மனைவிக்கு ஒரு மருத்துவ செலவு பார்த்தேன், சரியாக போச்சு, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
ம். ம்.
இவங்களுக்கு வந்து இந்த ஃபைனான்ஸு வருமானம், ஃபைனான்சியல் செக்டாரில் வருமானத்துக்கு நல்லாயிருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி. தொடர்ச்சியாக துலாமில் கேது இருந்தா?
துலாமில் கேது இருக்குன்னா நல்லா பாருங்கள், இவங்களுக்கு வந்து எனக்கு சிலர் சொல்லுவாங்கல்ல, எனக்கு நண்பர்கள் குறைவு. ஆன்மீக பயணம், ஆன்மீக குழுக்களில் தலைமை தாங்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு திருமணம் வந்து தாமதம்னு சொல்கிறது உண்டு. சிலர் திருமணமாகி நான் கொஞ்ச நாள் வேலை விஷயமா பிரிஞ்சிருந்தேன்னு சொல்கிறது உண்டு.
ம்.
பாதி வாழ்க்கைக்கு மேலே நல்ல இவங்களுக்கு வந்து ஒரு இறைபலம் பிரிச்சுவல் வந்துடும்.
ம்.
சாஃப்ட்வேர் நாலேஜ் எல்லாம் நல்லாயிருக்கும், இறைபலம் பிரிச்சுவல் வந்துடும் பாதி வாழ்க்கைக்கு மேலே.
ம். ம். இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே.
ஆமாம், இவங்களுக்கு வரக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல நண்பர்களாகவே அமைஞ்சிரும்.
ம். ம்.
ஆரம்பத்தில் நண்பர்கள் சரியில்லைன்னு சொல்லுவாங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல இவங்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடியவங்களா வந்துடுவாங்க, குரு மாதிரி வந்துடுவாங்க.
ம். ஒரு குரு மாதிரி. ம்.
உபதேசம் பண்ணுவாங்க. முதல்ல வந்து பாதி பார்த்து அது சிறப்பாக இருக்காது.
ம்.
என்னை விட வசதி கம்மியாக வராங்க, எனக்கு நான் தான் ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்க மாதிரி இருக்கும். இங்கேயும் பாவி இருக்கு, ஒரு வழக்கை சந்திக்க வைக்கும்.
ம்.
ஹெல்ப் பண்ணி கெட்ட பேர் வரும், உதவி செஞ்சு கெட்ட பேர் வந்துடும்.
ம். ம்.
துலாம் வீடு பாவிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் உதவி செய்கிறதே உங்களுக்கு ஓத்திரமாயிரும்.
ம்.
பேசாமல் இருக்கணும். போய் எங்கேயும் போய் தலை கொடுக்குற, தலைமை ஏற்கிறது, தலை கொடுக்குற வேலை ஆகாது.
ம். யாருக்கா போய் ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் சிக்கல் கூடாது.
சாமி போடுறது, உதவி செய்கிறங்கிறது, நான் வந்து பொறுப்படுத்தி செய்கிறேங்கிறது ஆகாது.
ம். ம். அருமை அண்ணாச்சி.
ஒதுங்கிடணும். இப்போ நான் தான் ஒரு ஆளுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சேன், அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்தால் இவரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம். <laughs>
நான் ஒரு ஆளுக்கு போய் கையெழுத்து போட்டேன், மாட்டிக்கிட்டேன், ஒரு ஆளுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன். துலாம் கெட்டு போச்சா பேசாமல் இருக்கும்.
ம்.
உதவி செஞ்சு உன் நேரத்தை வேஸ்ட் பண்ணி உன் பணத்தை செலவழிச்சு கெட்ட வருவாங்க.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. சில திதிகள் கூட நேற்று பேசிக்கிட்டு இருந்தோம் அண்ணாச்சி. இந்த மாதிரி துலாம் கெட்டு போச்சுன்னா அமைதியா இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம் ஆமாம், இந்த துலாம் வீடு வந்து ரொம்ப நல்ல, அதான் சார், ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம சொல்லக்கூடியதை கேட்டாலே உங்களுக்கு பிரச்ச உங்களுக்கு உங்கள் ஜாதகத்துக்கு தீர்வு வந்துடும்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. நம்ம உறவுகளுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க அண்ணாச்சி.